முதுமை என்றால் என்ன என்பது முதலில் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். யாருக்கு இது? முதியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ரெண்டு பேருக்குமே சரி. ஏன்னா இன்றைய இளைஞர்கள் நாளைய முதியவர்கள். அப்போ இளைஞர்கள்லாம் சந்தோஷமாக இருக்கணும், முதியவர்கள் கஷ்டப்பட்டால் பரவாயில்லை கண்டுக்க வேண்டாம்னா அது எதுக்கியா வாழ்க்கை? அப்படின்னா என்ன அர்த்தம்? மறைமுகமாக நீ சொல்கிற இளைஞர்களாக இருக்கிற வரைக்கும் உயிரோடு இரு, அந்த பருவத்தை தாண்டியாச்சுன்னா தற்கொலை பண்ணிக்கோன்னு மறைமுகமாக சொல்கிற. இதெல்லாம் முட்டாள்களின் பேச்சு அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். முழுமையாக வாழ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால தான் நம்ம பண்பாட்டில் பரிபூரணமாக இருன்னு தான் சொன்னாங்க. அப்படின்னா என்ன? குழந்தை பருவத்திலிருந்து மரண காலம் வரைக்கும் உனக்கு முழுமையாக வாழ்க்கை திருப்தியாக இருக்கட்டும் அப்படின்னு ஒரு மனிதனை நாம் முழுமையாகத்தான் பார்க்க வேண்டும், முழுமையாகத்தான் ஆசீர்வதிக்க வேண்டும். அதை விட்டு பகுதியாக பார்ப்பது மூடர்களின் செயல். ஆகட்டும், இப்போ நம்ம முதுமைன்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது மனிதனை மூன்று குணங்கள் அவன் வாழ்க்கை முழுவதும் ஆட்சி செய்கின்றன. ஒன்று தமஸ், இரண்டு ரஜஸ், மூன்று சத்துவம். ஒன்று தமஸ் என்பது உருவங்களை ஏற்படுத்துவது, இணைப்பது, பிணைப்பது, கட்டுமானங்களை செய்வது. இரண்டு ரஜஸ் என்பது செயல் செய்யும் சக்தி, சிந்தனைகளை செய்வது, திட்டமிடுவது. மூன்றாவது சத்துவம். சத்துவம் என்பது உணர்வது, பலவிதமான உணர்ச்சிகளை ஏற்படுத்துவது, இணைப்பது, பிணைப்பது. ஒரு மனிதனை ஜனனத்திலிருந்து மரணம் வரை இந்த மூன்று சக்திகளுமே நிர்வாகம் செய்கின்றன, ஆட்சி செய்கின்றன. என்றாலும் ஒரு மனிதன் பிறக்கும்பொழுது அவனுக்கு 100 கிலோ தமஸ், 100 கிலோ ரஜஸ், 100 கிலோ சத்துவம் கொடுக்கப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அது அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் உள்ள சொத்து. இது எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதை பார்ப்போம். ஒரு மனிதனுக்கு முழுமையான வாழ்க்கை காலம் என்றால் 120 ஆண்டுகள். இந்த 120 ஆண்டுகளும் ஒருவன் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அவனுக்குள் நிறைய மாற்றங்கள் நடப்பதை பார்க்கிறோம். அந்த மாற்றங்கள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கின்றன என்பதை நம் முன்னோர்கள் தெரிவித்து உள்ளார்கள். அதை பற்றி இப்போது பார்ப்போம். தன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு பெரும் பாதைகளை அவன் கடக்க வேண்டி உள்ளது என்பதை காட்டுகிறார்கள். முதல் பாதை இல்லறம், இரண்டாவது பாதை துறவரம். இல்லறம் என்பது சுமார் 60 வயது வரை செல்கிறது. துறவரம் என்பது அந்த இல்லற பருவத்திற்கு பிறகு துவங்குகிறது. இப்போது உடனே துறவரம் என்று சொன்னால் உடனே சாமியாரா இருக்கிறவங்களை பற்றி இந்த சமூகத்தில் பல பேர் பேசுகிறாங்க. அப்படி கிடையாது. துறவரம் என்பது ஒருவன் வேறு வழியின்றி விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கடந்து செல்ல வேண்டிய ஒரு பாதை என்பதைத்தான் சொல்லுகிறது.
அது எப்படி என்று பார்ப்போம். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை 20 40 40 20 என்று பிரிக்க வேண்டும். முதல் 20 மாணவ பருவம். அதாவது அவன் ஒரு குழந்தையா இருக்கான், அவனுக்கு ஒன்றும் உலகத்தை பற்றி முழுமையாக தெரிவதில்லை, நிறைய சந்தேகங்கள் இருக்கின்றன, அவனுடைய இறக்கைகள் முழுமையாக இன்னமும் முளைக்கவில்லை. 20இல் சிறகுகள் முழுமையாக முளைத்து விடுகின்றன, அவன் பறக்க துவங்குகிறான். சிறகடித்து உயர உயர பறப்பவன் எவ்வளவு வயது வரை பறக்கிறான் என்றால் 60 வரை பறக்கிறான். 60க்கு பிறகு அவனுடைய சிறகுகள் கொட்ட துவங்கும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். மெல்ல மெல்ல கொட்டி 120இல் கடைசியா ஒண்ணுமே இருக்காது. இதுதான் துயர காரணம். அப்படின்னா இதை தீர்க்க முடியாதா? இப்பொழுது கையில் இருக்கும் அறிவுடன் தீர்க்க முடியவே முடியாது. அப்படின்னா தீர்க்க வாய்ப்பு இருக்கிறதா? வாய்ப்பு இருக்கிறது, நமது நாட்டு பாரத நாட்டு முன்னோர் சொன்ன அறிவின் துணையுடன். ஏன்னா இதற்கு தீர்வு உலகில் வேறு எங்கும் இல்லை. பிறந்ததிலிருந்து அவனுடைய 40வது வயதிற்குள் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த தமஸ் குணத்தின் 60% செலவாகி விடுகிறது. அடுத்த 30% அடுத்த 40 ஆண்டுகளில் 80 வயதுக்குள் செலவாகிறது. மீதி இருக்கும் சிறிதுதான், ஒரு 10% தான் அவனுடைய மரணம் வரை. தமஸ்னா என்னன்னு முன்னாடியே சொல்லியிருக்கோம், அதை இங்கே கொண்டு வந்து நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். அதே போல கடைசி மூன்றாவது 40 ஆண்டுகள் 80லிருந்து 120 வரை, அந்த பருவத்தில் ஒருவனுடைய 60% சத்துவ குணம் செலவாகிறது. அதற்கு முன்னால் இருந்த இரண்டாவது 40இல்
30% பகுதி செலவாகிறது.
முதல் 40இல்
அதிலும் மீதி இருந்த 10% செலவாகிறது.
அப்படியென்றால் 40 வரை ஒருவனுக்கு சத்துவம் மிக குறைவாகவே கிடைக்கிறது. இதே போன்று ரஜஸ் என்பது 40லிருந்து 80 வரை மிக உச்சமாக செலவாகும் காலம். ஒட்டுமொத்த வாழ்க்கையில் இருக்கும் ரஜஸில் 60% இந்த காலத்தில் செலவாகிறது.
அதற்கு முன் பின் உள்ள முதல் 40, மூன்றாம் 40 காலங்களில்
அதற்கு ஏற்ப குறைவாக கிடைக்கிறது. ஆகட்டும், ரஜஸ் என்பது என்ன செய்கிறது? ரஜஸ் என்பது உள்ளத்தை நடத்துவது, புரிந்து கொள்வது, சிந்திப்பது, தீர்வுகளை கண்டுபிடிப்பது, திட்டங்களை தீட்டுவது. பிறகு அந்த தீர்வுகள் திட்டங்களுக்கு ஏற்ப இந்த தமஸ் என்னும் உடலை இயக்கி வேலை செய்ய வைப்பது.
இப்போ நமக்கு புரிஞ்சிருக்கும், முதல் 40 வயது வரை ஒருவன் தமஸ் குணத்தினால் ஆளப்படுகிறான். அதனால்
காதல், திருமணம், குழந்தை பேறு, குழந்தைகளை வளர்த்தல், ஆளாக்குதல் முதலிய விஷயங்களிலே அதிக ஆர்வத்துடன் இருக்கிறான்.
அடுத்த இரண்டாம் 40இல், அதாவது 40இலிருந்து 80 வயது வரை ஒருவன் ரஜஸ் குணத்தினால் ஆளப்படுகிறான். அதனால் உள்ளம், அதாவது மனமும் அறிவும் மிகவும் வேகமாக இயக்கப்பட்டு
தலைமை குணங்களுடன் இருக்கிறான். பிறருக்கு வழிகாட்டுதல், சமூகத்திற்கு வழிகாட்டுதல், போதனைகளை செய்தல், அறிவுரை சொல்லுதல், நூல்களை எழுதுதல், கலைகளை படைத்தல் போன்ற விஷயங்களில் அவனுக்கு திறமைகள் மிகுந்து உள்ளன.
அதே போல அடுத்து மூன்றாவது 40, 80இலிருந்து 120 வயது வரையான காலகட்டம்
சத்துவம் மிகுந்திருக்கும் காலகட்டம்.
அப்பொழுது உணர்ச்சிகள் ஓங்கி மிகுந்த நுட்பத்துடன் இருக்கும் காலகட்டம்.
அதனால் என்ன ஆகிறது?
உணர்திறன் மிகுந்து இருப்பதால்
எங்கு பிழை நடந்தாலும் அவர்கள் கண்ணில் சிக்கிவிடும். அதே போன்ற மிகச் சிறந்த தீர்வுகளும் அவர்களுக்கு சுலபமாக புலப்படும். முன்பு கடந்த காலங்களில் தான் செய்த பிழைகள் அப்பொழுது தெரியாததெல்லாம் இப்பொழுது மிக நன்றாக தெரியும். அதே போல மற்றவர்கள் செய்யும் தவறுகளும் பிழைகளும் கூட தெரியும். அதனால் என்ன ஆகிறது என்றால் அந்த தவறுகளை பொறுத்து கொள்ள இயலாத ஒரு நிலை வருகிறது. ஏனென்றால் காப்பாற்றிக் கொள்ள வழி இருக்கும்பொழுது ஏன் சிக்கலில் சிக்க வேண்டும் என்ற கேள்வி வருகிறது. அதனால் இவர்களுக்கு இயல்பாகவே மற்றவர்களை காப்பாற்ற வேண்டும், இந்த அறிவுரைகளை சொல்ல வேண்டும் என்ற உணர்ச்சிகள் அவர்களுக்கு வருகின்றன. அதனால்தான் முன்காலங்களில் இதற்கு முந்தைய நிலையில் இருந்த யாருமே 80 வயதிற்கு மேல் இருப்பவர்கள் சொல்வதை கேட்டுக்கொள்வார்கள், கட்டாயமாக பரிசீலிப்பார்கள்.
ஏனென்றால் 80 வயதிற்கு மேற்பட்டவர்களிடம் இந்த சத்துவகுணம் மிகுந்து இருப்பதால்
அவர்களுக்கு நிறைய விஷயங்கள், சூக்ஷ்மமான விஷயங்கள் எல்லாம் புரிய வரும்.
தொலைநோக்கு பார்வையும் முன் உணர் திறமையும் மிகுந்து இருக்கும்.
இதைத்தான் நாம் ரொம்ப சுருக்கமாக சொல்றோம், அனுபவம் அதிகம் என்று. அது வெறும் வாழ்க்கையில் அனுபவித்த அனுபவங்கள் மாத்திரம் இல்லை,
உள்ளுக்குள்ளேயே அந்த உணர்திறன் மிகவும் முற்றி
மிக பலத்துடன் ஒளிரும் காலம்.
மூன்றாம் 40இல் உணர்திறன் ஆனது
மிக சூக்ஷ்மமான நிலையில் மிக பிரகாசமாக இருந்து மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பதால் அதற்கு சிந்திக்கவும் தெரியும். அதனால் அதற்கு அதிகமான கேள்விகளும் வரும்.
இதுவரை அவன் சிந்திக்க மறுத்த எல்லா கேள்விகளும் வரும். அப்பொழுதுதான் தீவிரமாக விசாரணை வரும். என்ன, நான் யார், எங்கிருந்து வந்தேன், இந்த உலகம் எங்கிருந்து வந்தது, ஏன் இப்படி இருக்குது, இது ஏன் அப்படி இல்லை, இது ஏன் வேற மாதிரி இருக்குது, இது ஏன் தப்பான வழியில் போகுது, இது ஏன் சரியான வழியில் போக மாட்டேங்குது, இது ஏன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது, இது ஏன் மரமண்டையாக இருக்குது,
நான் ஏன் அப்படி இருந்தேன், நான் ஏன் இப்படி இருக்கவில்லை, என் வாழ்க்கை ஏன் இப்படி நடந்தது, நான் ஏன் இப்படி முடிவுகளை எடுத்தேன், நான் ஏன் அப்படி முடிவுகளை எடுக்கவில்லை, எனக்கு ஏன் இந்த ஆசைகள் வந்தது, எனக்கு ஏன் அந்த விருப்பங்கள் வரவில்லை, இப்படி
ஆயிரக்கணக்கான கேள்விகள் அவனை போட்டு துளைத்து எடுக்கும். ஏனென்றால்
மூன்றாம் நாற்பதில் உணர்திறன் ஆனது
மிக சூக்ஷ்மமான நிலையில் மிக மிக வேகமாக வேலை செய்கிறது. இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கவில்லை என்றால் உணர்ச்சிகள் தளர்வினை அடையும், நொந்து போகும், மிகுந்த களைப்பினை அடையும். இதுதான் வருத்தங்களுக்கு காரணம். அந்த பருவத்தில் சொல்லாமலும் இருக்க முடியாது. பிறருடைய சிரமங்களை, குறைகளை பார்க்கும் பொழுது இந்த சமயத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், மற்றவர்கள் கேட்பது இல்லை. இரண்டு காரணம். ஒன்று, சமூகத்தில் இந்த சிரத்தை, பெரியவர்கள் சொன்னால் கேட்க வேண்டும் என்ற சிரத்தை படையெடுப்புகளுக்கு பின் படையெடுப்பாளர்களால் அழிக்கப்பட்டு உள்ளது.
அவர்கள் நம் பண்பாட்டினை கல்விகள் மூலமும் பல விதங்களிலும் கிண்டல் செய்து, கேலி பேசி, அழித்து, சிதைத்து மாற்றியுள்ளதால்.
இரண்டாவது, இந்த வயோதிகத்தை அடைந்தவர்களுக்கே கூட இந்த நம் நாட்டினுடைய கல்விகள், உபதேசங்கள், அறிவுரைகள், வழிகாட்டுதல்கள் இல்லாததால் இந்த கேள்விக்கு பதில் என்ன என்று முன்னோர்கள் சொல்லி வைத்தது தெரியவில்லை. ஆனால் தனக்கு தெரிந்தவரை எதையோ சொல்கிறார்கள். அதில் பிழைகளும் இருக்கலாம், சரியும் இருக்கலாம். அதில் இருக்கும் சரியான பகுதிகளை இளைஞர்களுக்கு பார்க்க தெரியவில்லை.
ஏனென்றால் அவர்கள் கொள்ளையடிக்க வந்த வெள்ளையன் எழுதிய கல்வியை மட்டுமே படித்தவர்கள். நம் பாரம்பரியத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை கற்காதவர்கள்.
அதனால் பிழையான பகுதிகளை சுலபமாக பார்க்கிறார்கள். அதனால் பெரியவர்கள் என்றாலே உளறல் அப்படின்னு கணக்கு முடிச்சுடுறாங்க.
ஆனால் உண்மையிலேயே உணர்ச்சிகளும் அன்பும் அக்கறையும் மிகுந்த காலகட்டம்தான் இது.
அறிவு என்றால் புரிந்து கொள்ளும் அறிவு மிகுந்து இருக்கிறது. ஆனால் புரிந்து கொள்வதற்கு வேண்டிய சரியான தகவல்கள் வேண்டுமே. அவைகள் எல்லாம் நம் நூல்களில் தெரிவிக்கப்பட்டு உள்ளன. அந்த நூல்களை கற்றுக்கொண்டால் தானும் நிம்மதியாக இருக்கலாம். பிறருக்கு இரண்டு வார்த்தைகள் சொன்னால் அதுவும் பயனுள்ளதாக இருக்கும் அவர்களுக்கும்.
அதனால் வயோதிகம் என்பது முக்கியமாக நம்முடைய நூல்களை கற்க பயன்படுத்தப்பட வேண்டிய காலம். அதற்காகத்தான் இரண்டாக பிரித்தார்கள். 60 வயது வரை இல்லறத்திற்கு தகுதி உள்ளவனாக இருக்கிறான், 60க்கு பிறகு துறவரத்திற்கு தகுதி உள்ளவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா சாமியாரா போகணும்னு அர்த்தம் இல்லை. இல்லற கடமைகளுக்கு தேவையான திறமைகள் அவனிடம் மங்கத் துவங்குகின்றன. அதனால் அவன் அவைகளிலிருந்து விடுபட வேண்டும். அதன் பிறகு தனக்கு ஒரு மிகப்பெரிய அறிவு பசி வருகிறது. அந்த பசியை தீர்த்து கொண்டு தான் சாந்தி அடைய வேண்டும், அமைதி பெற வேண்டும், தன்னுடைய உணர்ச்சிகளை பலப்படுத்தி கொள்ள வேண்டும். அதே அறிவின் துணையால் அடுத்து வரும் தலைமுறைக்கு வழிகாட்ட வேண்டும்.
இதுதான் வாழ்க்கையின் இரண்டாவது பாதையான துறவறம் என்ற பயணம்.
அதுக்காக தான் நம்ம பண்பாட்டில் 60ஆம் கல்யாணம்னு நடத்துனாங்க. எதுக்காக நடத்துகிறாங்க? 60ஆம் கல்யாணம் என்பது இந்த பெற்றோர்கள் மூத்தோர்கள் 60ஐ நெருங்கும் பொழுது இல்லற கடமைகளில் ஈடுபட முடிவதில்லை என்பதை குழந்தைகள் பார்க்கிறார்கள். அவர்கள் மெல்ல மெல்ல கடமைகளை செய்ய முடிவது இல்லை என்பதை பார்க்கிறார்கள். அந்த பெரியவர்களும் தங்கள் நிலைமையை புரிந்து கொள்கிறார்கள். அதனால் இந்த 60ஆம் கல்யாணம் அறிவிக்கப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா, இதுவரைக்கும் நான் நம்ம சுற்றத்துல எங்கேயாவது கல்யாண விழா, காதணி விழா, மூக்கணி விழா, நாக்கணி விழா ஏதாவது வந்துச்சுன்னா நான் வந்துகிட்டு இருந்தேன், இனிமேல் வர முடியாது. குடும்பத்துக்காக 10 ரூபா சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இனிமேல் முடியாது. பலவிதமான பொறுப்புகளை சுமந்து கொண்டு எடுத்து செய்து கொண்டு இருந்தேன், இனிமேல் முடியாது என்று அறிவிக்கும் நிகழ்ச்சி 60ஆம் கல்யாணம் என்பது. சரி, அதுக்கப்புறம் என்னதான் கடமை என்றால், 60 வயது வரை வேத பூர்வத்தில் சொல்லப்பட்ட, அதாவது வேதத்தின் முதல் பகுதியில் சொல்லப்பட்ட அறிவுரைகளுடன் வாழ்க்கையை நடத்திவிட்டு, 60க்கு பிறகு வேத அந்தத்தில் சொல்லப்படும் கருத்துக்களை கற்றுக்கொண்டு அதன்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பது. அதனால் வேதாந்த கருத்துக்களை கற்றால் தனக்கும் அறிவில் உணர்ச்சிகளில் மிகப்பெரிய திறமையும் பலமும் வருகிறது. தமசும் ரஜசும் கைவிட்டிருந்தால் கூட சத்துவம் மிகவும் பலம் பெற்று அதனுடன் கொடுக்க வேண்டிய நன்மைகளை சுகங்களை கொடுக்க வல்லதாக இருக்கிறது. அதனால் எந்தெந்த வயதுகள் எதற்கு லாயக்கு என்பதை நம் முன்னோர்கள் தெளிவாக விஞ்ஞானபூர்வமாக பகுத்து ஆராய்ந்து வைத்து உள்ளார்கள். அவைகளை பற்றி துளியும் தெரியாத வெளிநாட்டவர்கள் இவைகளை புரிந்து கொள்ளவோ ஏன் பார்க்க கூட அறிவு பக்குவம் இல்லாதவர்களாக உடனடியாக இவைகளையெல்லாம் மூட நம்பிக்கைகள் என்று இங்கே பேசி வைத்துவிட்டு சென்றுள்ளார்கள். அதை பிடித்து கொண்டுதான் இந்த நாட்டில் பல பேர் இன்னமும் உளறிக்கொண்டு இருக்கிறார்கள், இதெல்லாம் மூட நம்பிக்கை என்று. அதன் பலன் என்னவென்றால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு இல்லாத நிர்கத்தியானவர்களாக இருக்கிறார்கள். அடுத்து அவர்களில் சிலர் தீர்வுகளை கொடுத்தாலும் கூட அவைகளெல்லாம் பயனற்ற தீர்வுகளாக இருக்கிறது. இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கு என்ன பண்றது, நீங்க தான் பார்த்து உங்களை நல்லா வச்சுக்கணும், உங்க மனசுக்கு நீங்க அறிவுரை சொல்லுங்கோ அப்படின்னு திருப்பி நமக்கே சொல்றான். நம்மளால தான் முடியலன்னு கேட்குறோம், அவன் நமக்கே சொல்றான் நீ கொஞ்சம் உன்னை நல்லா வச்சுக்கணும்னு.
சரி, நல்லா வச்சுக்கிறதுனா என்ன அப்படின்னா, நெகட்டிவ் தாட்ஸு கூடாது, பாசிட்டிவ் தாட்ஸோட வச்சுக்கிங்க. நெகட்டிவ் தாட்ஸ் வருதே, என்ன பண்ணுறது? நெகட்டிவ் தாட்ஸு கெடுதல் பண்ணும், அதை செய்யாதீங்க. ஆனால் பாசிட்டிவ் தாட்ஸை வச்சுக்கிங்க. நெகட்டிவ் வருது, பாசிட்டிவ் வர மாட்டேங்குதேப்பா, அதுக்கு என்ன செய்யணும்? அது உங்கள் பொறுப்பு. ஏன்பா அது முடியாமல் தான் உங்ககிட்ட வந்தேன், அப்புறம் திரும்பவும் நான் தான் பொறுப்புன்னா அப்போ உனக்கு என்ன தான் வேலை? எண்ணங்களை நான் என்ன மெனக்கட்டு நானாக உற்பத்தி பண்ணுறேன்? எண்ணங்கள் ஏற்படுகிறது, ரெண்டுமே நான் ப்ரொடியூஸ் பண்ணுறது கிடையாது, வருகின்றன. அப்போ ஏற்படுபவைகளை என்னால் கட்டுப்படுத்த முடியாத பொழுது அதுக்கு திரும்ப எங்கிட்ட பொறுப்பு கொடுத்தா எப்படி? இப்போ நீ ஒரு நிலநடுக்கத்தில் சிக்கினா நீ நிலநடுக்கம் ஏற்படாமல் பார்த்துக்கோன்னு நான் உனக்கு அறிவுரை சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கு நீ சொல்கிற பதில்.
இதை சொல்கிறதுக்கு தான் நீ பெரிய அறிவு கொழுந்துன்னு சர்டிஃபிகேட் வாங்கினியா மடையா? இங்கே பெரியவங்க சொல்லியிருக்கிறத எடுத்து படித்தா உன் ஆணவங்கிற கொம்பு அப்படியே முறிஞ்சு போயிடும். அது உன்னையும் அழிக்கிறது, உன் பேச்சை கேட்ட மற்றவர்களையும் அழிக்கிறது. தயவு செய்து அந்த கொம்பை முறித்து வை. நம் முன்னோர்கள் நம் வம்சத்திற்கு வழிகாட்ட மீண்டும் ஒரு வாய்ப்பினை கொடு. முதுமை இனி நமக்கு துயர் தராமல் இருக்கும், சுகம் தருவதாக இருக்கும். வாழ்க பாரதம், வாழ்க பாரதி, வாழ்க பாரத பண்பாடு.